இல்லை, இப்போ நேற்று பேரரசு சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த காலங்களில் முப்பத்தாறு, ஐம்பது, எழுபது போன்ற காலங்களில் வந்து நீங்கள் அசுரன் படம் மாதிரி தான் ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் கூட இப்போ அந்த நிலைமையில இல்லை. ஆனால் தொடர்ந்து இன்னும் அது போன்ற ஒரு படங்கள் எடுக்கப்பட்டு ஒவ்வொரு நிலையும் மனநிலையை வந்து ஒரு பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையாக இருப்பதாக சொல்கிறாங்க. உண்மையிலேயே அப்படி திரைப்படங்கள்ங்கிறது நம்ம ஏதாவது ஒரு பொழுதுபோக்கை கொடுக்கலாம் அல்லது வேறு ஏதாவது ஒரு இதை கொடுக்கலாம். இன்னும் அந்த பழசையே பண்ணிட்டு இருக்கிறது பாரஞ்சித் படங்களாக இருக்கட்டும், மாரி செல்வராஜ் படங்கள், இது போன்ற படங்களுக்கு பேரரசு ஒரு இது தெரிவிச்சு, இது எப்படி பார்க்கிங்க?
அது குறிப்பாக vetrimaaran ஓட பிரவீன் காந்தி, டைரக்டர் காந்தி அவர் பேசியிருக்காங்க, உங்களை குறிப்பிட்டு பேசியிருக்காங்க.
ஓகே, நான் பார்க்கல அது.
உங்களுடைய வளர்ச்சி இருக்கு, ப- தமிழ் படம் வந்து தளர்ச்சி ஆயிற்று, நீங்க வளர்ச்சியில இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் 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 பார்க்கல, அந்த பேட்டி பார்க்கல.
இல்லை இல்லை இப்போ இல்லை இதுதான் தான் சொல்கிறாங்க. தேர்ட்டி சிக்ஸ் இன்னும் பழைய அந்த கடலை கடந்து வந்துட்டாங்க மக்கள்.
அது என்னென்னா, ஆ அதான்
இன்னும் அதை வைத்தே படம் எடுத்து இன்னும் மக்களை ஒரு புண்படும் வகையில செய்கிறாரா vetrimaaran?
இதுக்கு என்ன, எனக்கு இது எப்படி பதில் சொல்லணும்னு தெரியல. ஆனால் வந்து இந்தியாவில் சாதிய ரீதியான ஒடுக்குமுறை இன்னைக்கு இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, அல்லது சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய அவங்க எந்த எங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
ஆ, அப்ப இருக்கா தமிழகத்துல?
இந்தியா முழுக்க இருக்குது, இருக்குதானே, நிறைய சம்பவங்கள் இருக்குது இல்லை,
தமிழகத்துல ஓ ஓ இன்னும் அது சாதிய கொடுமைகள் நடக்கு.
இருந்துட்டு தானே இருக்குது, ஏற்றத்தாழ்வுகள் இருந்துட்டு தானே இருக்குது, இல்லாமல் இல்லைல்ல.
ஓ அதில்
விடுதலை டூவோட அப்டேட் என்ன?
விடுதலை டூ ஷூட்டிங் தான் போயிட்டுருக்கு, அதுக்கு அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். இன்னும் ஒரு இன்னொரு fifteen twenty days of shoot இருக்குது, முடிச்சதுக்கப்புறம் ரிலீஸ் ஒர்க் தான்.
சிம்பிளாக போயிட்டீங்களே.
இன்னைக்கு வந்து ஒரு கடும் சர்ச்சைகளுக்கு இடையே இந்த படம் வந்து ரிலீஸ்- அதாவது இந்த கதாநாயகன் வந்து அமித் சார் வந்து பெரிய சர்ச்சைகளை மாட்டி இது பண்ணுற இந்த டயத்தில் ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த மாதிரி இதில் வந்து இப்போ எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது ஒரு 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 அலிகேஷன், ஒரு க்ரைம், அதில் வந்து அவரை என்கொயர் பண்ணாங்க. அந்த என்கொயரி முடிஞ்சிருச்சு, படம் ரிலீஸ் ஆகிருக்கு, அவர் வந்து அதிலிருந்து வெளியே வந்திருக்காரு, அவ்வளோதான்.
இல்லை, இந்த படத்துல கூட சில வசனம் இருக்கு, தண்டவாளத்தில் தலை வைத்தவர் கூட தலைவராகலாம் அப்படின்னால ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி இது சொன்ன மாதிரி இல்லையா?
இல்லை, எல்லா கட்சிகளையும் எல்லா சூழலையுமே பேசியிருக்காங்க. இதில் இதுலேருந்து நீங்கள் ஒரு தனிப்பட்ட தனியாக ஒரு வசனத்தை எடுத்து அதை பேசுறது இல்லை, அதான் சொல்கிறேன், தனியாக ஒரு வசனத்தை எடுத்து தனியாக ஒருத்தர் பேசியிருக்காங்கன்னு இல்லை, எல்லாரையும் பேசியிருக்காங்க.
இல்ல அவர் அவர் சொன்ன வசனத்தான் சொல்றேன்.
நீங்கள் நீங்கள் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்களோ, கொஞ்ச நேரம் பார்த்தீங்களோ, அதனால தான் அது ஃபுல்லாக பா இல்லை இல்லை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது, எல்லாரையுமே நையாண்டி பண்ணியிருக்காங்க.
எம்ஜிஆர் பத்தி எம்ஜிஆர் எம்ஜிஆர் வச்சு தான் வருது.
சி, இது வந்து ஒரு சட்டையர், இதை வந்து அது ஒரு சட்டையர், இது இது ஒரு சட்டையர்.
சமாதி கூட சொன்னார்.
அதனால வந்து அதை நம்ம அப்படி தான் அதை அணுகணும், சட்டையராக பார்க்கணும் அதை.
வாடி வாசல் என்ன லிமிட்? அது
நம்ம இது இது முடிச்சுட்டு விடுதலை முடிச்சுட்டு வாடிவாசல்.
அது கண்டினியூ ஆகுது அப்படிதான், நோ டவுட் ஆன் that.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அதில் ஒன்றும் இப்போ வரைக்கும் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஒன்றும் இல்லை.
விடுதலை டூ எப்போ சார் அப்ராக்சிமேட்டா?
அது இப்போ இப்போ தான் சொன்னேன். ஷூட் முடித்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்.
ஆமாம்.
சார் சார் இசையை பொறுத்த வரைக்கும் இப்போ பெரிய சர்ச்சை ஒன்று நிலவிட்டு இருக்குல்ல அப்படிங்கிறதுல பாடல் வந்து இசையமைப்பாளருக்கு சொந்தமா இல்லை தயாரிப்பாளருக்கு சொந்தம்னு நினைக்கிறீங்க இயக்குனர் அவர்கள்?
சார். அப்புறம்
அதாவது அந்த நமக்கு சம்பளம் கொடுத்து வேலை செய்கிறாங்க, வேலை வேலை வேலைக்கு நம்ம போகிறோம், சம்பளத்துக்கு போகிறோம். பட் காப்பிரைட்ஸ் வந்து இன்றைக்கி வெவ்வேறு தளங்களில் இவால்வ் ஆகிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த அந்த கிரியேட்டருக்கான due credits and due rights தேவைன்னு நினைக்கிறேன்.
விஜயோட தமிழக வெற்றி கழகம் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு ஒரு அரசியல் கட்சியா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க அரசியலாக வந்து அவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து தான் ஒர்க் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க ஒர்க் பண்ணும்போது தான் நம்ம என்னன்றது சொல்லணும்.
இல்ல, இப்போ அடிப்படையா பல விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி நம்ம பாக்குறோம்ல.
இல்லை, அடிப்படையாக செஞ்சுட்டு இருக்காங்கன்னா கட்சி அவங்க ஆக்டிவாக செயல்பட ஆரம்பிக்கும் போது தான் நம்ம சொல்ல முடியும்.
சார் இப்போ
இல்லை சார், உங்க திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வர்றதை எப்படி பாக்குறீங்க நடிகர்கள் பொறுத்த வரைக்கும்?
எல்லாருமே வரலாம், எல்லாருமே வரலாம். நான் ஆனால் அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் ஒன்று இருக்கணும், பண்ணிட்டு வரலான்றது என்னுடைய.
vetrimaaran உக்கு நிறைய சமூக பார்வை இருக்கு. இப்போ vetrimaaran உம் அந்த லிஸ்ட்ல இருக்கிறாரா?
இப்போ வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை.
இல்லை, விடுதலை படங்களில் வந்து இந்த ஊழியர்கள் அழைத்து சென்று சரியாக சம்பளம் வழங்கப்படவில்லை சொல்லி தென்காசியில் ஒரு புகார் வருது. உண்மையிலேயே சம்பளம் சரியாக வழங்கப்படுகிறதா இல்லைன்னா அது அது மாதிரி புகார்கள்
அல்ல, அது அந்த மாதிரி புகார்கள் இருந்தால் அது அவங்கள தான் நீங்கள் கேட்கணும், அது என்னன்றது.
இல்லை, அவங்க புகார் கொடுத்தனால தான்
ஆமாம், அதான் அது அவங்ககிட்ட தான் நீங்கள் கேட்கணும், என்ன கேட்கக்கூடாது.
இல்லை, அவங்க புகார் உங்க மேலே தானே சொல்றாங்க. சினிமாக்கு அழைத்துட்டு போய்
அதுதான் நீங்கள் அவங்கள தான் கேட்கணும். அது அது கிளாரிஃபை அவங்கள இப்போ பண்ண சொல்லணும் நீங்கள்.
சார், இப்போ இந்த படங்கள்லேயே வந்து ஆற்று மணல் கொள்ளையை தடுப்பேன், அரசியல்வாதிகள் கல்வி நிறுவனங்களை வந்து பறிக்கப்படும், இது போன்ற கொள்கைகள்லாம் நான் வந்தா எலெக்ஷன் ஜெயிச்சா அமீர் சொல்றாரு.
இது வந்து நான் திரும்ப சொல்கிறேன், சட்டையர். சட்டையர்னா தெரியுமா உங்களுக்கு?
ஆ
சட்டையர் ஃபில்ம், ஓகேவா? அரை அவ்வளோதான்.
ஓடிடியோட இதை okay, in general Vetrimaaran sir, O T T நல்லா டெவலப் ஆகிட்டு போயிட்டு இருக்குது. அதை இப்போ முதல்ல அது வரும்போது அதை ஒரு போட்டியா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள்லாம் பார்த்தாங்க. இப்போ அது ஒரு வெகுஜனமா மாறிட்டு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, போட்டி கிடையாது.
ஆ
எப்போதுமே தயாரிப்பாளர்களுக்கு ஓடிடி வந்தது வந்து ஒரு பெரிய பெரிய பலமாக இருந்தது. ஏன்னா ஒரு படத்தை அந்த முதலீட்டை நம்ம எடுக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது.
கண்டிப்பா
ஆனால் முழுக்க முழுக்க நாம் ஓடிடியில் வர்ற பணத்தையே நம்ப முடியாது. தியேட்ரிக்கல் டெமோக்ரஸி ரொம்ப முக்கியம். அதாவது திரையரங்கில் வந்து படத்தை வெளியிடுறது தான் வந்து ஒரு தயாரிப்பாளருக்கான ஒரு ஒரு அந்த அந்த பேசிக் ரிட்டர்ன்ஸ். மக்கள் வந்து பார்த்தா தான் அந்த பணம் திரும்ப வரும்ன்ற ஒரு நிலையில் அது திரும்பவும் வந்திருக்கு.
வந்துருக்கு.
இல்லை, இப்போ
சார், இப்போ நெல்லையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு தேட்டர்கள் தான் பொழுதுபோக்கு, இப்போவும் அதான். ஆனால் முன்னாடி பதினாறுக்கும் மேற்பட்ட தேட்டர் இருந்த நெல்லை மாவட்டம், நெல்லையில் நெல்லைக்குள்ளே சிட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பதினாறு தேட்டர் மேலே இருந்து. ஆனால் இப்போ ரொம்ப குறைஞ்சிட்டு ரொம்ப எண்ணிக்கைன்னா விரல் விட்டு எண்ணிக்கை மூணு நாலு அப்படிங்கிற ஒரு அஞ்சாறு அது அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த மாதிரி வீழ்ச்சி எப்படி பார்க்குறீங்க திரையரங்குகள்?
இது எல்லா இடங்களையுமே அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. பட் அது அது என்னன்னா திரையரங்குகள் வந்து வேறு வேறு வடிவங்களில் மாறும். இப்போ வந்து தனி திரையரங்குகள் இருந்த இடங்கள்ல வந்து மால்ஸ் வர ஆரம்பிக்கும், மால்ஸில் ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
மால் மால்
அது நம்ம திரையரங்கில் வந்து படம் பார்க்குறது மாற போகிறதில்ல, திரையரங்கத்தினுடைய சூழல் மாறும், அதை அங்கே வந்து பார்க்குற தன்மை மாறும். ஆனால் திரையரங்குக்கு வர்ற நிலை மாறாது.
விடுதலை டூ வந்து எத்தனை நாட்கள் ஷூட்டிங் போக போகுது? அதற்கான இருபது நாள் திருநெல்வேலி தான்.
இல்லை, இப்போ தான் சொன்னேன் இருபது நாள், இன்னும் இன்னும் ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கே இல்லை, இங்கே இருக்க போகிறோம்.
இது கதை வந்து கதை வந்து அதுல இருந்து மூவ் ஆகுதா?
ஆமாம், அது அப்புறம், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அப்புறம் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்து, இல்லை நீங்கள் பார்த்து சொல்லணும், அவ்வளோதான்.
இல்ல இல்ல திருநெல் இல்ல இல்ல திருநெல்வேலியை மையமா வச்சு அப்படி அப்படி இல்லை கதை.
இல்லை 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 அவ்வளோ இல்லை இல்லை அது இல்லை இல்லை இல்லை.
அசுரன் அசுரன் ஒரே ஒரு கொஸ்டின்.
ஓகே ஓகே.
நீங்க நீங்க சொன்ன மாதிரி இந்த சின்னத்துறை பையன் இப்போ இந்த அசுரன் படத்துல சொல்லுவீங்க, எதனாலும் எடுத்து விடாண்டது படிப்பை மட்டும் எடுக்க மாட்டான்.
இல்லை, ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே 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 நிமிஷம். அவர் இது கேட்டு
இல்லை இல்லை அசுரனும் திருநெல்வேலியில் எடுக்கப்பட்டது, இப்போ விடுதலை டூவும் எடுக்கப்படுது. ஹரி மாதிரி vetrimaaran உக்கு திருநெல்வேலியில் ஒரு சென்டிமெண்ட்டாக மாறிட்டு இருக்கு.
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, அப்படி இல்லை. இங்கே வந்து இது இது ஒரு ஒரு காலகட்டத்தில் எடுக்கிற படம், ஒரு பீரியட் ஃபில்மு.
ஆ, பீரியட் ஃபிலிம்.
அதுக்கான லொக்கேஷன்ஸ் இங்கே சரியாக இருக்குது. ஓடைகளில் தண்ணி ஓடுது, அதுக்காக அதனால் இங்கே வந்து எடுக்கும்.
எஸ், தாமிரபரணியோட கருணையால.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி.
வெல்டன்.
சரி, ஓகே.
இல்ல சமீபத்துல நீங்க இந்த அசுரன் படம் சொன்ன மாதிரி எதனாலும் பொருள் எடுத்துடுவான்டா படிப்பை மட்டும் எடுக்க மாட்டான் சொன்ன மாதிரி எடுத்துக்காட்டா அந்த சின்னத்துறை என்ற ஒரு மாணவர், அவன் சின்னத்துறை என்ற ஒரு மாணவர் வந்து ஒரு தா அந்த ஒரு நாங்குநேரில் தாக்கப்பட்டு அவர் ஆகிய எல்லா மீடியாவும்
ஆ எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க. நீங்கள் என்ன? ஆமாம், அது வந்து அது வந்து அவர் அந்த அந்த மாணவர் என்ன சொல்கிறது, அவர் செய்த அவர் அவருடைய தாக்குதல் தான் அது. அவர் அவர் மேலே அவர் அவரை வந்து எந்த இடத்துல புஷ் பண்ணாங்களோ அவர் திரு திரும்ப தாக்கியிருக்காரு அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர் அவர் he has proved himself. அவர் வந்து ஓகே நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் நான் என்ன செய்கிறேன் பாருங்கன்னு அவர் திரும்ப ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு.
லைக்.
அதுதான். Okay, thank you thank you.
Thank you.